அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி. இன்று நாம் காணும் பதிவு ஒரு முக்கியமான பதிவு. நாம் வீட்டில் பணம் நிரந்தரமாக தங்க நாம் செய்ய வேண்டியது என்ன என்று பார்ப்போம் வாங்க. நாம் கஷ்டப்பட்டு சம்பாதிக்க பணம் வீட்டில் விரயம் ஆகி நம் தேவைக்கு பணம் இல்லாமல் பயன்படுத்த முடியாமல் போய்விடுகிறது. நாம் கஷ்டப்பட்டு உழைத்து சம்பாதிக்க பணம் நாம் வீட்டில் எப்பொழுதும் நிலைத்து இருக்க வேண்டும் என்றால் நாம் வீட்டில் லக்ஷ்மி தேவி குடிக்கொள்ள அருள் நம்மளுக்கு வேண்டும். மகாலட்சுமி தேவி அருள் நமக்கு கிடைக்க மகாலட்சுமி தேவி நம் வீட்டில் குடிக்கொள்ள நாம் செய்யக்கூடாத சில தவறுகள் என்ன என்று பார்ப்போம். நாம் தெரியாமல் செய்யும் சில தவறுகள் தான் நாம் வீட்டில் மகாலட்சுமி தேவி குடிக்கொள்ளவில்லை. அப்படிப்பட்ட தவறுகள் என்ன என்று பார்ப்போம். நாம் வீட்டில் நல்ல நாளில் செவ்வாய் வெள்ளி விசேஷமான தினங்களில் பாவக்காய் நாம் செய்யக்கூடாது. வீட்டுக்கு வர விருந்தினர்களுக்கும் நாம் பாவக்காய் சமைத்து போடக்கூடாது. அதே போல் விசேஷமான தினங்களில் செவ்வாய் வெள்ளி தினங்களில் வீட்டில் வெண்ணெய் உருக்கக்கூடாது. அப்படி உருக்கினால் நம் வீட்டில் உள்ள செல்வம் வந்த வழியாக சென்றுவிடும். அடுத்தது நம் வீட்டில் விசேஷ தினங்களில் செய்யும் இனிப்பில் உப்பு ஒரு சிட்டிகை சேர்ப்பார்கள். அந்த உப்பை நாம் விசேஷ தினங்களில் செய்யும் நெய்வேத்தியத்தில் நாம் சேர்க்கக்கூடாது. இவ்வாறு நாம் தெரியாமல் செய்யும் சில தவறுகள் தான் நம் வீட்டில் செல்வம் இல்லாமல் இருக்கிறது. அதனால் இந்த தவறுகளை நீங்கள் இனிமேல் செய்யாதீர்கள். இந்த தவறுகளை நீங்கள் தவிர்த்தாலே உங்களுக்கு வரம் விரயம் வராமல் பண சேர்க்கை உண்டாகும். நன்றி.